அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தன்னுள்ளே நிறைவு உரு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உன்னுள்ளே என்னென்ன தகுதிகள் ஆற்றல்கள் நிறைந்துள்ளனவோ அவற்றையெல்லாம் முழுமையாக எனக்கு அளித்து என்னுள்ளே நின்னை தவிர வேறு இல்லை என்னும் அளவுக்கு என்னுள்ளே நீயே கலந்து பூரணமாக நிறைந்த எனது ஒப்பற்ற அன்பே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தன் உள்ளே நிறைவு உரு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். எல்லாம் வல்லராகிய அருட்பெரும்பதி தன்னதாக உள்ள இயல் செயல் யாவையும் இந்த அன்பு வழி மனிதனுக்கு பூரணமாய் வழங்கி விடுகின்றதாம். இப்படி அருளுகின்றதாலோ ஆன்மாவுக்கு அக்கடவுள் தன்மை யாவையும் சித்தியாகின்றதாகும். மேற்படி அனுபவ உண்மையைத்தான் நம் பெருமான் இங்கு விரித்து விளக்கம் செய்கின்றார். சிற்றம்பலத்து அரசே, ஆன்ம சிற்று அணுவிலே மன்னி உள்ள அருட்பெரும் பதி இன்று அன்புருவாக திகழ்ந்து அநேக நிறைவு கொள்ளுகின்றார். அணு வடிவிலே செறிந்து நிற்கும் பரன் தன் அருள் பூரண சுதந்திரத்தால் யாவையும் ஆளுகின்றார். எல்லா பொருள்களுக்கும் சக்திகளுக்கும் இயல்புகளுக்கும் நிலைகளுக்கும் சூக்கும நிலைகலனாக இருப்பது நம் பதியினுடைய தரமாகும்.
அப்படிப்பட்ட தான் பெரும் தரத்தை அகமிருந்து விரித்து தன்னில் நிரப்பி அருளுகின்றார் எனவும், அணுவிலே இருந்து ஆண்ட ஆண்டவர் தன்னுள்ளே நிறைந்து அவரிலே அவராயிருந்து அன்பு செய்ய இசைந்துள்ளார் எனவும், அவரே இவர் இவராய் இருந்து கொண்டு இத்தனி அன்பின் உண்மையை விளக்கி கொடுத்து வாழ்வு கொள்ளவும் செய்கின்றார் எனவும் தெளிவு செய்கின்றார் திரு அருள் பிரகாச வள்ளலார் என்கிற ராமலிங்க அடிகள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய் ஞான விளக்கம். தன்னுள்ளே நிறைவு உரு தரமெல்லாம் அளித்து என் உள்ளே நிறைந்த என் தனி அன்பே என்ற இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, ஏக இறைவனை அடைவதற்கு என்னென்ன தகுதிகள் ஆற்றல்கள் நிறைந்து உள்ளனவோ அவற்றையெல்லாம் முழுமையாக எனக்கு அளித்து என்னுள்ளே நின்னை நின்னை தவிர வேறு இல்லை என்னும் அளவுக்கு என்னுள்ளே நீயே கலந்து பூரணமாக நிறைந்த எனது ஒப்பற்ற அன்பே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் சொல்லுகிற கருத்து சத்திய கருத்தாக நாம் நோக்கினாலும், சாமி சரவணானந்தா அவர்கள் நம்மை ஏக இறைவனுடைய வடிவங்களாக, ஏக இறைவனுடைய இயல்பாக, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சூக்குமமாக சூன்யமாக பேராற்றலாக பேர் இயக்கமாக மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலான ஆண்டவனை நமக்குள்ளாகவே தேடி கண்டுபிடித்து அதன் சூக்குமத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை சொல்லக்கூடிய அகவல் வரியாக இருக்கு. மூச்சை கவனி, பேச்சை குறை. ஆகவே நமக்குள்ள ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய உள் மூச்சை கவனித்து கொண்டே இருந்தால் பரவெளியிலே இருக்கக்கூடிய அந்த பரம்பனை பரம்பொருளை காண முடியும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே.
துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.